சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அசைவ உணவு தொழில் துறை சார்ந்து இயங்கக்கூடிய மாலை அணிந்த சுவாமிமார்களுக்கு எழக்கூடிய ஒரு சில சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த சுவாமிமார்களை, கடல் வாழ் நீர் உயிர் உணவகம் சார்ந்து இயங்கக்கூடிய சுவாமிமார்களுக்கும், கறி கடை தொழில் துறை சார்ந்து இயங்கக்கூடிய சுவாமிமார்களுக்கும், அசைவ உணவை சமைக்கும் பணி செய்யக்கூடிய சுவாமிமார்களுக்கும், அசைவ உணவகம் வைத்து நடத்தக்கூடிய சுவாமிமார்களுக்கும் உண்டாகக்கூடிய கேள்வியானது, ஐயா எங்களுடைய விரத காலத்தில் இது போன்ற அசைவங்களை தொட்டே எங்களுடைய தொழில் முறையானது இருக்கின்றது இல்லையா, ஆக எங்களுடைய விரதத்திற்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாதா என்று கேட்கக்கூடிய சுவாமிமார்களுக்கு நாம் செய்யக்கூடிய தொழிலுக்கும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற விரதத்திற்கும் துளியளவும் சம்பந்தமில்லை. ஆக இதை குறித்து எந்த ஒரு மனசஞ்சலத்துக்கும் சுவாமிமார்கள் செல்லாமல் நாம் செய்யக்கூடிய தொழிலே நமது ஐயப்பனை காணலாம் என்பதை மட்டும் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நாம் செய்யும் தொழில் மட்டுமே அசைவம் சார்ந்து இயங்குகின்றதை தவிர நாம் அசைவத்தை ஏற்கவில்லை என்பதால் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற விரதத்திற்கு எந்த ஒரு பாதகமோ தீங்கோ ஏற்படவில்லை என்பதை அசைவ தொழில் சார்ந்து இயங்கக்கூடிய சுவாமிமார்கள் உறுதியாக சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக நாம் எந்த உணவு தொழில் துறை சார்ந்து இயங்கினாலும் அதில் நேர்த்தியுடனும் தர்ம நெறியுடனும் மாலை அணிந்த சுவாமிமார்கள் தன்னுடைய இரதக்கூட்டில் ஐயன் ஐயப்ப சுவாமியை நிலையாக நிறுத்தி அந்த தொழிலை செய்தால் செய்யக்கூடிய அந்த தொழிலில் நமது ஐயன் ஐயப்ப சுவாமியினுடைய திரு அருள் பரிபூரணமாக நிலைத்தருளும் என்றே சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் பல கேள்விகளுடனும் மனக்குழப்பத்துடனும் மன சஞ்சலத்துடனும் நாம் ஒரு சமையலை செய்வதால் அந்த சமையலிலும் அந்த மனசஞ்சலமானது எதிரொலிக்கும் என்பதால் நாம் ஐயனை நினைத்தே அந்த சமையலை துவங்குவதைத்தான் அனைவருக்கும் நன்மை பயக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இவ்வளவு ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.